அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பில் கோவை பாஜக வேட்பாளர் அண்ணாமலைக்கு உற்சாக வரவேற்பு. கோவை மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு பாஜக சார்பில் கோவை வேட்பாளராக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். இந்நிலையில் கோவையில் பல்வேறு பகுதிகளில் தோழமை கட்சிகளுடன் இணைந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக கோவை புலியகுளம் முந்தி விநாயகர் கோயில் பகுதியில் வியாழக்கிழமை இன்று பொதுமக்களை சந்தித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அப்பகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட கழக தொண்டர்கள் மீட்புக் குழு சார்பில் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் டி மோகன்ராஜ் தலைமையில் பாஜக மாநில தலைவர் மற்றும் கோவை நாடாளுமன்ற வேட்பாளர் அண்ணாமலைக்கு மேளதாளங்களுடன் மலர்தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் மயிலாட்டம், பறை இசை, ஜமாப் மற்றும் பல்வேறு கலைஞர்களின் சாகச நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக வேட்பாளருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், மகளிர் அணியினர், சார்பு அணியினர் மற்றும் அனைத்து தோழமை கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.